வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. இந்த டே வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ பதிவு. கடந்த குரூப் 2 மற்றும் குரூப் 4 எக்ஸாமில் இந்த தமிழ் மரபு இந்த புக்ஸு இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது விலங்குனுடைய மரபு பெயர்கள் மற்றும் ஆண்பால் பெண்பால் கூடிய இந்த மகடுன்னு ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பெண்ணை குறிப்பது, இது போன்ற கொஸ்டின்ஸ்லாம் வந்து இந்த புக்ஸில் இருந்தால் எடுத்திருந்தாங்க. வரக்கூடிய 2026இல் நடைபெறக்கூடிய குரூப் 1 மற்றும் குரூப் 2 தேர்வுக்கு இந்த புக்ஸில் இருந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு நான் வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா உயர்திணைக்குரிய ஆண்பால் பெண்பால் பலர்பால் இதற்கான பொருள் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு outsource புக்ஸ் தான் இது. இது எழுதியவர் என்ன பார்த்தீங்கன்னா பொன் முத்துக்குமரன். தமிழ் மரபு பார்ட் 1 இது. முதல்ல பாருங்க, சொல்மரபுல பெயர் சொல். சொல்மரபுல பெயர் சொல்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருளை குறிக்கும் சொற்கள் பெயர் சொற்கள் எனப்படும். ஒரு பொருளை குறிக்கும் சொற்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயர் சொல்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் சொல் பார்த்தீங்கன்னா உயர்திணையை அஃறிணையை குறிப்பனவாகும். இந்த பெயர் சொல் பார்த்தீங்கன்னா உயர்திணையை குறிக்கும், அஃறிணையை குறிக்கும். உயர்திணை அஃறிணை என்னன்னா ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், பலர்பால் பெயர். இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா உயர்திணை பெயர்களாகும். பெயர் சொல் பொருளை குறிக்கும் சொற்கள் தான் பெயர் சொல்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் சொல்லானது உயர்திணையை குறிக்கும், அஃறிணையை குறிக்கும். இந்த உயர்திணை பார்த்தீங்கன்னா ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், பலர்பால் பெயர், மூன்று உயர்திணை பெயர்களாக இருக்கின்றது. ஒன்றன்பால் பெயர், பலவின்பால் பெயர் ஆகிய இரண்டும் பார்த்தீங்கன்னா அஃறிணை பெயர்களாகும். ஆண்பால் பெயர், பெண்பால் பெயர், பலர்பால் பெயர் ஆகிய மூன்றும் உயர்திணை பெயர்களாகும். ஒன்றன்பால் பெயர், பலவின்பால் பெயர் ஆகிய இரண்டும் பார்த்தீங்கன்னா அஃறிணை பெயர்களாகும். இப்போ வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால் இதற்கான பொருட்கள் வந்து எப்படி வருன்றதை பார்க்கலாம்.
அன், ஆண் முதலிய விகுதிகள் ஆண்பாலை குறித்து வரும். அன், ஆண் போன்ற விகுதிகள். பகுதி என்பது முதலில் வரக்கூடிய எழுத்து, கடைசியாக வரக்கூடிய எழுத்து தான் பார்த்தீங்கன்னா விகுதிகள்னு சொல்லுவாங்க. அந்த விகுதி எழுத்து அன், ஆண், ஆண்பாலை குறித்து வரும். அவன், அவன் என்ற எழுத்துல பார்த்தீங்கன்னா இந்த கடைசியா வரக்கூடிய அன் என்பது ஆண்பாலை குறிக்கும் அன்னுன்னு. அதுபோல ஆண், ஆண்னா அடியான்னு வச்சுங்க. அடி யான் என்ற சொல்லுல பார்த்தீங்கன்னா யான், இந்த யான் என்றதான் ஆண் என்பது வரும். இந்த இன் என்பது இது மாதிரி அன், ஆண் முதலிய விகுதிகள். இந்த கடைசியாக வரக்கூடிய இன் என்பதும் யான் என்பதும் தான் விகுதின்னு சொல்லுவாங்க. இப்படி அன், ஆண் முதலிய விகுதிகள் ஆண்பாலை குறித்து வரும். இதற்கான எக்ஸாம்பிள்லாம் வந்து பிறகு பார்க்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அல், ஆள். அதன் பிறகு அல், ஆள், இ, ஐ முதலிய விகுதிகளை பெண்பால் குறிக்கும். முதலிய விகுதிகளை பார்த்தீங்கன்னா பெண்பால் எழுத்து குறித்து வரும். ஆண்பால் பார்த்தீங்கன்னா அன், ஆண் முதலிய விகுதிகளை வந்து ஆண்பாலை குறிக்கும். அல், ஆள், இ, ஐ முதலிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பெண்பாலை குறிக்கும். அவள், அவள், அவள்னா கடைசி வரக்கூடிய இல் என்ற விகுதியை பெற்று வரும். அவள்னா அல்லுன்னு நம்ம வா இல், இதுதான் அவள். அடுத்த ஆள், ஆள்னா அடியாள், அடியாள். இந்த அடியாள் என்பதில் கடைசியாக வரக்கூடிய லாயில் ஆள். இது கொண்டு முடிந்த இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்பாலை கொண்டு முடியும்னு சொல்றாங்க. அடுத்து ஒன் பார்த்தீங்கன்னா ஐ, இ முதலிய விகுதிகளும் பார்த்தீங்கன்னா பெண்பாலை குறிக்கும். I, V முதலிய விகுதிகளும் பார்த்தீங்கன்னா பெண்பாலை குறிக்கும். இதற்கான எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிறகு பார்க்கலாம். அடுத்து அர், ஆர் முதலிய விகுதிகள் வந்து பலர்பாலை குறிக்கும். அர், ஆள் முதலிய விகுதிகள் வந்து பலர்பாலை குறிக்கும். இதற்கான எக்ஸாம்பிளா உங்களுக்கு தெளிவான வந்து பின்னாடி வந்து நமக்கு எடுத்துக்காட்டு இருக்கு, அதை பார்த்தோம்னா புரிஞ்சிடும். அர், ஆர் முதலிய விகுதிகள் பலர்பாலை குறிக்கும். அவர், அவர்னு வந்த லாஸ்டா வரக்கூடிய வர், அவர், இதுல பலர்பால், பலரை வந்து குறிக்கும்.
முதல்ல பெயர்ச்சொல் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை குறிக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல். இந்த பெயர்ச்சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்திணை, அஃறிணை என இரண்டு வகைப்படும். இந்த உயர்திணை என்பது ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகிய பெயர்ச்சொல்களை குறித்து வரும். ஒன்றன்பால் பெயர், பலவின்பால் பெயர், இது பார்த்தீங்கன்னா இரண்டும் அஃறிணை பெயர்களாகும். ஆண்பால், பெண்பால், பலர்பாலை குறிச்சதுன்னா அது உயர்திணை பெயர். ஒன்றன்பால், பலவின்பால் ஆகிய இரண்டும் பார்த்தீங்கன்னா அஃறிணை பெயர்களை குறிக்கும். அடுத்து அன், ஆண் முதலிய விகுதிகள் ஆண்பாலை குறித்து வரும். அல், ஆல், இ, ஐ முதலிய விகுதிகள் பெண்பாலை குறித்து வரும். அர், ஆர் முதலிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பலர்பாலை குறித்து வரும். தூ விகுதி பார்த்தீங்கன்னா ஒன்றன் பாலை குறித்து வரும். தூ என்ற விகுதி கொண்டு முடிந்தால் இது பார்த்தீங்கன்னா ஒன்றன் பாலை குறித்து வரும். ஒன்றன் பால்னா அது, அது என்ற வார்த்தையில தூ என்ற விகுதி கொண்டு வந்துச்சுன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றன் பாலை குறிக்கும். ஒன்றன் பாலைனா ஒன்றை மட்டும், அதாவது அஃறிணை பொருள்ல தூ விகுதி பெற்று வருவது ஒன்றன் பாலை குறிக்கும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வை, கல் முதலிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பலவின் பாலை குறித்து வரும். வை, கை போன்ற விகுதிகள் பார்த்தீங்கன்னா பலவின் பாலை குறித்து வரும். அஃறிணையில வை, கல், அதாவது அவை, அவை என்பதில் வை என்ற விகுதி கொண்டு முடிந்தால் இது பலவின் பாலை குறிக்கும். கல், கல்ன அவைகள், அவைகள், அவைகள்ல கல் என்ற விகுதி பெற்று வந்தால் அந்த எழுத்து பார்த்தீங்கன்னா பலவின் பாலை குறிக்கும். நெக்ஸ்ட் உயர்திணை ஆண்பால் பெண்பால் பெயருக்குரிய சொற்களை எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, அன்னு ஆண்னு முடிஞ்சாக்கா ஆண்பாலை குறிக்கும். அல்லு, ஆள், இ, ஐ முதலிய விகுதிகள் கொண்டால் பெண்பாலை குறிக்கும். அர், ஆர் முதலிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பலர்பாலை குறிக்கும். து விகுதி ஒன்றன் பாலை குறிக்கும். வை, கல் முதலிய விகுதிகள் பலவின்பாலை குறிக்கும். இதற்கான எடுத்துக்காட்டுகள்ல முதல்ல உயர்திணை ஆண்பால் பெண்பால் பெயர்களுடைய சொற்களை பார்க்கலாம். அடுத்த வீடியோல பெண்பாலுக்குரிய அக்ரிணை ஒன்றன்பால் பலவின்பால் கூடிய சொற்களை எல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அக்ரிணைக்குரியது இந்த வீடியோவில் பாருங்க. உயர்திணை ஆண்பால் பெண்பால் கூடிய சொற்கள் வந்து எப்படி முடியுன்றதான் பார்க்கலாம். முதல்ல பாருங்க, ஆண்பால் பெண்பால். ஆண் என்று முடியக்கூடிய விகுதியை கொண்ட சொற்கள் பார்க்கலாம். அடியான், இது வந்து ஆண்பால் சொல். ஆள் என்று முடியக்கூடிய இதற்கு எதிரான பெண்பால் பெயர் பார்த்தீங்கன்னா அடியாள். அடியான்னா ஆண் என்று முடியக்கூடிய விகுதி கொண்டு முடியக்கூடிய சொல்லு எடுத்துக்காட்டு அடியான். பெண்பாலுக்கு பார்த்தீங்கன்னா அடியாள், ஆள் என்று முடியக்கூடிய சொல் இது. அடுத்து ஆண்டான், இதற்கான பெண்பால் பெயர் ஆண்டாள். அடுத்து இரவலன், பெண்பால் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவலல். அல், அன் அல் கொண்டு முடியக்கூடிய விகுதி கொண்டு முடியக்கூடிய சொல்லுதான் இது. இரவலன்னா ஆண்பால்குரிய பெயர், இரவலல்னா பெண்பாலுக்குரிய பெயர். அடுத்து பாருங்க, இணையன். இணையன்னா இத்தன்மைன்னு பொருள். அதற்கான பெண்பால் பெயர் இணையல். இதெல்லாம் முக்கியமானது, மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்பாங்க. இந்த அன் ஆண் கொண்டதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடினமாக இருக்கும். அடுத்து பாருங்க, கையன், இதுக்கு பெண்பால் பெயர் கையல். பிறன் இன் விகுதி கொண்டு முடியுது. இதற்கான பெண்பால் பெயர் பார்த்தீங்கன்னா பிறல், இல் விகுதி கொண்டு முடியக்கூடியது. பெரியன், பெரியன்னா ஆண்பால், பெண்பால் பார்த்தீங்கன்னா பெரியல். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ இது. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு எக்ஸாமில் வரக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் மிஸ் பண்ணிவிடுவீங்க. அதனால் பொறுமையாக பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து பாருங்கள், பெரியன் பெரியல். அடுத்து மணமகன் மணமகள், மணமகன் மணமகள். இது வந்து இன் விகுதி இல் விகுதியை கொண்டு முடியக்கூடிய ஆண்பால் பெண்பால் பெயர். அடுத்து பெண்பாலின் இகர விகுதி பெறுவன.
ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல அன்னு ஆண் இதற்கான டிஃப்ரெண்ட்டு, ஆள் அல் இதற்கான டிஃப்ரெண்ட் பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்பாலில் இகர விகுதி பெறுவன. இகர விகுதி அதாவது ஈ கொண்டு முடியக்கூடிய பெண்பால் பெயர், ஆண்பால் பெயருக்கு எதிராக ஈ கொண்டு முடியக்கூடிய பெண்பால் பெயர் என்னன்றதை பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, அரசன், அரசி. சி என்பது கடைசியாக விகுதி பார்த்தீங்கன்னா ஈ என்பது இச்சு பிளஸ் சின்னு பிரியும். இச்சு பிளஸ் இ தான் வந்து சி, இதுதான் வந்து ஈ. ஈ என்ற உயிரெழுத்து இகரத்தை கொண்டு முடிகின்றது. அந்த எழுத்து தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அடுத்து அழகன், அழகி. இக்கு பிளஸ் கீ தான், இக்கு கூட்டல் ஈ தான் வந்து கீ என்று முடியுது, அழகி. அப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இகரத்தை கொண்டு முடியக்கூடிய விகுதி கொண்ட பொருள். அடுத்து இடையன், இடைச்சி. இடையன், இடைச்சி. இயக்கன், இயக்கி. இறைவன்னா பெண்பால் பெயர் பார்த்தீங்கன்னா இறைவி. ஈஸ்வரன், ஈஸ்வரி. ஈஸ்வரன், ஈஸ்வரி. உத்தமன், உத்தமி. அடுத்து உபாத்தியாகன், உபாத்தியாயினி. இதெல்லாம் முக்கியமானது, பார்த்து வச்சுங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. உபாத்தியான் என்ற ஆண்பால் பெயர் கூடிய பெண்பால் பெயர் என்னன்னு கேட்பாங்க. உழவன், உழத்தி. எசமானன், எசமாட்டி. எயினன், எயிற்றி. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். எக்ஸாமில் குழம்பிடுங்க, நல்லா பார்த்து வச்சுங்க. குமரன், குமரி. குறவன், குரத்தி. குரு, குரத்தினி. கூணன், கூனி. கூத்தன், கூத்தி. சீலன், சீலி. இது எல்லாம் வந்தீங்கன்னா இல் பிளஸ் இ பார்த்தீங்கன்னா லி. அதாவது இந்த ஈ விகுதி கொண்டு முடியக்கூடிய பெண்பால் பெயர் தான் பார்த்துட்டு வரோம். அடுத்து தலைவன், தலைவி. இவ் கூட்டல் ஈன்னு சேர்ந்து வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா வி. தாசன், தாசி. திருவாளன், திருவாட்டி. நடன், நடி. இது முக்கியமானது, பார்த்துங்க. நடன் என்பதற்கு நம்ம நடனின்னு போட்டுருவோம். நடன் என்பது நடி. இட்டு பிளஸ் ஈ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மற்றெல்லாம் திருவாளன்னா திருவாட்டி அப்படின்னு நம்ம எழுதிடலாம்.
இது பாருங்க, நடன் என்பது நடி. நம்ம நடனின்னு கொடுத்துருவாங்க ஆப்ஷன்ல, அதை எழுதிடுவோம். நடி என்பதுதான் சரியானது. அடுத்து ஒன்று பாருங்க, நாடகன், நாடகத்தி அல்லது நாடகி. ரெண்டுத்துல எது ஆப்ஷன்ல இருந்தாலும் ஆன்சர் வந்து டிக் பண்ணிடுங்க. நாடன் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் நாடகத்தி. அடுத்து நிசாசரன்னா நிசாசரி. நிசாசரன் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிசாசரி. இதுவும் ஒரு முக்கியமானது. அடுத்து ஒருவன் ஒருத்தி. ஒருவல் என்பது தவறானது, ஒருத்தின்னு தான் சொல்லணும். ஆன்சரில் ஒருவன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு ஒருவல் என்பதுதான் சரியானது. ஒருத்தி என்பது சாரி, ஒருத்தி என்பதுதான் சரியானது. ஒருவன் ஒருவல் என்பது பிழையானது. ஆப்ஷன்ல ஒருவன் இருந்தால் அது வந்து தவறானது. அடுத்து காதலன் காதலி, காமுகன் காமுகி, காரணன் காரணி. அடுத்து நாடகன் நாடகத்தை பார்த்துட்டோம். நிசாரன் நிசாசரி பார்த்துட்டோம். நீலன் நீலி. நீலன் என்பதற்கான பெண்பால் பெயர் நீலி. பகவன் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் பகவதி. பாட்டின் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் பாட்டி. பெருமான் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் பெருமாட்டி. கிழவன் என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் கிழவி கிழத்தி. அடுத்து பெண்பாலில் ஐகார விகுதி பெறுவன. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆண் ஆள் அன் ஆள் இதை பற்றி பார்த்தோம். அடுத்து ஈ கொண்டு முடியக்கூடிய இகர விதி கொண்டு முடியக்கூடிய ஆண்பால் பெண்பால் பெயர் சொல் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா பெண்பாலில் வந்து ஐகாரம், அதாவது ஐ கொண்டு முடியக்கூடிய ஆண்பால் பெண்பால் பெயருக்கான பொருள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்க, ஆண்பால் என்னன்றது பாருங்க. ஆசிரியன்னா ஆசிரியை, ஐ, E plus I, E plus I, இதுதான் பார்த்தீங்கன்னா ஐ. அப்போ ஆசிரியை என்பது எப்படின்னா இ பிளஸ் ஐ தான் வந்து ஐ. அப்போ ஆசிரியன் என்பது ஆசிரியை என்று பெண்பால் பெயரை வந்துள்ளது. ஐயன் என்ற ஆண்பால்குரிய பெண்பாலின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயை. கணிட்டன் என்ற ஆண்பால்குரிய பெண்பால் பெயர் கணிட்டை. டையினா இட்டு கூட்டல் ஐ, இதுதான் வந்து டை என்று மாறியுள்ளது.
இட்டு கூட்டல் டை என்பது இட்டு கூட்டல் ஐ என்பது டை என்று மாறியுள்ளது. அப்போ கனிட்டன் என்பது ஐகார விகுதி கொண்டு முடிந்த பெண்பால் பெயர் பார்த்தீங்கன்னா கனிட்டை. சிவன் என்பது சிவை. சிவன் என்ற ஆண்பால் பெண்ணு பெயருக்குரிய பெண்பால் பெயர் பார்த்தீங்கன்னா சிவை. அடுத்து பாருங்க, தமையன், தமக்கை, தவ்வை. ரெண்டுத்துல ஆப்ஷன்ல ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. தமையன், தமக்கை, இது வந்து முக்கியமானது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அடுத்து தனை என்ன தனையை, தனை என்ன தனையை, நிபுணன் நிபுணை, பிரியன் பிரியை. இது பார்த்தீங்கன்னா ஐகார விகுதி பெற்று வரும் பெண்பாலின் பெயர் தான் பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒத்த பகுதியில் பிறவாத ஆண்பால் பெண்பால் பெயர். அது என்ன ஒத்த பகுதினா ஆசிரியன்னா ஆசிரியை, ஐயன் ஐயை, சிவன் சிவை. இதில் பார்த்துங்க, முதல்ல வர பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவ சிவ அது மாதிரி முடியும். தமைனா தமையன், தமக்கை. இந்த தமை என்பது ஒத்து வருது இல்லைங்களா அது. ஆனால் ஒத்த பகுதியில் பிறவாத ஆண்பால் பெண்பால் பெயர், இதுதான் பார்த்தீங்கன்னா கடந்த குரூப் 2ல கேட்டிருந்தாங்க. ஆடு ஊனா அதற்கான பெண்பால் பெயர் மகடு ஊ. இந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. அதனால நெக்ஸ்ட் வரக்கூடிய எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருந்து வேற ஒரு கொஸ்டின்ஸ் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒத்த பகுதியில் பிறவாத ஆண்பால் பெண்பால் சொற்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடுவு என்ற ஆண்பால் பெயருக்குரிய பெண்பால் பெயர் மகடுவு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது. அடுத்து ஆண் பெண், ஆண் பெண், கணவன் மனைவி, தந்தை தாய். ஆண்பால் பார்த்தீங்கன்னா பெண்பால் தபுதாதரன் விதவை. இந்த கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தபுதாதரன்னா ஆண்பால், அதற்கான பெண்பால் பெயர் விதவை. விதவை விதவன்னு சொல்லக்கூடாது, தபுதாதரன் கொடுத்துட்டு இதற்கான பெண்பால் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா விதவை, அல்லது விதவை என்ற பெண்பால் பெயர் கொடுத்துட்டு இதற்கான ஆண்பால் பெயர் என்னன்னு கேட்பாங்க. தபுதாதரன்னு ஆப்ஷன் இருந்தால் ஆன்சர் பண்ணுங்க. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதில் வந்து இது ரெண்டுத்தையும் நல்லா பார்த்து வச்சுங்க. பானன்னா விரலி மதங்கி அல்லது பாணன் பாடினின்னு கொடுப்பாங்க. இந்த பார்ட்டு பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுங்க. ஒத்த பகுதியில் பிறவாத ஆண்பால் பெண்பால் சொற்கள். ஆடு ஊனா மகடு, ஆண்னா பெண், கணவன்னா மனைவி, தந்தைனா தாய். அடுத்து தபுதாதரன்னா விதவை, பானன்னா விரலி, மாதங்கி, பாடினி. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமக்கினமில்லாத ஆண்பால் சொற்கள். ஸோ ஆண்பால் சொற்கள் மட்டும்தான் இது இருக்கும். இதற்கு இணையான பெண்பால் வந்து இருக்காது. இதுல வந்து ஒரு 4 இனமில்லாத ஆண்பால் சொற்கள் என்னன்னு இதுல இருந்து ஒரு 3 கொடுத்துட்டு, இனமுள்ள அதாவது கணவன் மனைவி இனம் இருக்குல்ல, இது போல ஒன்று கொடுத்துட்டு இதுல வந்து இனமில்லாத ஆண்பால் சொற்கள் எதுன்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ல இதுல இருந்து ஒரு 3 கொடுத்துட்டோ இல்லை இதுல இருந்து 3 கொடுத்து ஒன்று மட்டும் மாத்தி கொடுத்துருவாங்க. அதை நம்ம கரெக்டாக எழுதணும். இனமில்லாத, இனமுள்ள அது மாதிரி கேட்பாங்க. இனம் இல்லாதன்னு கொடுத்து கேட்டாங்கன்னா இந்த இனமில்லதுல இருந்து ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்து 4வது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அண்ணன், ஏந்தல், செம்மல் அது போல கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம இந்த செம்மல், தோன்றல், அமைச்சன், மகிழ்நன், கொழுநன், அண்ணன், ஏந்தல் இது ஆப்ஷன்ல இருந்தால் இனமில்லாத ஆண்பால் சொற்கள்னு இந்த ஆப்ஷன்ல ஏபிசியில் டி இருந்தால் அப்போ டி ஆன்சர் கரெக்டாக நம்ம போட்டுடணும். புரியுது இல்லைங்களா? இப்போ தனக்கு இனமில்லாத ஆண்பால் சொற்கள் எது என்று ஆப்ஷனில் கொடுத்துட்டு இனமுள்ள இந்த ஆடு மகடு இனம் இருக்கு, ஆண் பெண் கணவன் மனைவி இது 3 ஆப்ஷனில் கொடுத்து 4வது ஆப்ஷனில் அண்ணன், ஏந்தல், செம்மல், தோன்றல் இதுல இருந்து ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க. அப்போ இனமில்லாத ஆண்பால் சொற்கள்னு கேள்வி கேட்டால் அந்த ஆப்ஷன் டின்றதை நம்ம கரெக்டாக எடுத்து ஆன்சர் பண்ணிடணும். தனக்கு இனமில்லாத ஆண்பால் சொற்கள் அண்ணல், அண்ணல்னா அண்ணலி அது மாதிரிலாம் எதுவுமே வராது. ஒன்லி ஆண்பாலுக்கு மட்டும்தான் இந்த சொற்கள் வந்து இருக்கும். இது போல பெண்பாலுக்கும் இருக்கு. பெண்பாலுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணின் நிலைகள் சொல்லுவாங்கல்ல, 7 நிலை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் இதெல்லாம் வரும். மங்கை, மடந்தை, அறிவை இதெல்லாம் நோட் போட்டு எழுதி வச்சுங்க. அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். ஸோ இது போல பெண்பாலுக்கு தனக்கு இனமில்லாத பெண்பால் சொற்கள் அல்லாதது எதுன்னு கேட்பாங்க. இது மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்துட்டு இனமில்லாத பெண்பால் சொல்லுன்னு கொடுத்துட்டு இந்த மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் இது மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஆப்ஷன்ல என்ன மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் இதில் என்ன இருக்கோ அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து எடுத்து எழுதலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு பெயர் சொல்ல அக்ரிணை, உயர்திணை இந்த சொற்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆண்பால், பெண்பால், பலவின்பால், ஒன்றன்பால், பலர்பால் இதை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்ரிணை பெயர்களில் உள்ள சொற்களை பற்றி டிஃப்ரெண்ட் என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை விட அது வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. நெக்ஸ்ட் பார்ட் 2ல் வந்து உங்களுக்கு அது வந்து கொடுக்குறேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த யானைக்கான பிடி, ஆண் யானைனே களிறு, பெண் யானைனே பிடி. இது மாதிரி மான்னா மான்களுக்கு உழவை. இது மாதிரி இதற்கான ஆண்பால் பெண்பால் பெயர் கேட்பாங்க. மேட்ச் the ஃபாலோவிங்களே கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் என்னுடைய TNPSC online academy YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay, thank you friends. Next ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.